சொல்லுங்க மக்களே. நான் முகந்தேவி சரணம். காளியம்மன். வாங்க, கமெண்ட் போடுங்க, சந்தேகத்தை என்னன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணுறேன். வியூவர்ஸ் யாரும் இன்னும் லைனில் வரல, அதனால தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். காளியம்மனை உங்களுக்கு பிடிக்குமா? காளியம்மன். Start polling. அரணி நீயே புரணி நீயே நான் முகந்தேவி சரணம். சக்தியும் நீயே பக்தியும். யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, லைக் போட்டு ஓட்டாங்க.
காளியம்மனின் அருமைகளும் பெருமைகளும் கமெண்ட்டில் உங்கள் பதிவை போடுங்க. காளியம்மனை பிடிக்கும்னு ஒருத்தவங்க ஓட் போட்டிருக்காங்க. ஓட்டு போட்டவங்க தயவு கூர்ந்து கமெண்ட்டில் உங்கள் பேரை பதிவிடுங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க, எந்த ஊர் முத கொண்டு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். காளியம்மன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காளியம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு தாய், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி சமூக வலைதளத்தில் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து காளியா அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கனாலே அவள் புகைப்படங்களும் சரி காணொலிகளும் சரி ரொம்ப அகோர உருவமாக தான் காமிக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவள் வந்து ஒரு அழகான பெண். அண்ட சராசரத்துக்கும் அவ தான் அதிபதி. முக்கண் படைத்த பரமசிவனை அவ தான் படைச்சா, மகாவிஷ்ணுவை அவ தான் படைச்சா, பிரம்மதேவரை அவ தான் படைச்சா. இது என்னோட தாழ்மையான கருத்து. நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை சொல்கிறேன். அவ சக்தியிலிருந்து முப்பெரும் தேவியரை உருவாக்கி கொடுத்தா. சக்தி, லக்குமி, கலைவாணின்னு 3 பேர் உருவாக்கி கொடுத்தா. கலைவாணின்னா சரஸ்வதி, சமஸ்கிருத சரஸ்வதினு சொல்லுவாங்க. இன்றைக்கி எல்லாமே அந்த மாதிரி மாறி போச்சுல்ல, தமிழெல்லாம் மறைஞ்சு போய். அதனால் வந்து மகாகாளி அம்பாள் பேர் மகாகாளி. மகாகாளின்னா அண்ட சராசரத்துக்கு அவ தான் அதிபதி, அவ தான் தாய். இப்போது நம்ம ஒரு ஊரில் இருக்கோம். அந்த ஊர் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாடு இந்தியான்ற தேசத்தில் இருக்குது. இந்தியான்றது ஆசியான்ற கண்டத்தில் இருக்குது. அப்படியே அந்த ஜூம் எடுத்துகிட்டு மேலே போனால் பூமி, பூமி பந்து. பூமி எதில் இருக்குது? சூரிய குடும்பத்தில் இருக்குது. சூரிய குடும்பம் பால்வழி மண்டலத்தில் இருக்குது. இந்த மாதிரி பால்வழி மண்டலங்கள் கோடான கோடி இருக்குது. பிரபஞ்சம், சக்தி, அதெல்லாம் தாய், அதுக்கெல்லாம் தாய் தான் காளி, மகாகாளி. ஒருத்தரை இந்த மாதிரி சொல்லும் ஒருத்தர் கேட்டார், அதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். அதான் சொன்ன, காற்றை நீங்கள் அடிக்கிற காற்றை நீங்கள் பார்த்தீங்களா? தெய்வத்தை உணர மட்டும்தான் முடியும். வீசுகிற காற்றை உணர மட்டும்தான் முடியும். அடிக்கிற காற்றையோ இல்லை சூறாவளி முத கொண்டு உங்களால் பார்க்க, காற்று வேகமாக வரும், அதை உணரதான் முடியும். இங்கே அடிக்கிற காற்றை காமின்னா காமிக்க முடியாது. வெளிச்சத்தை கூட வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, சூரியன்லேருந்து அவர் வெளிச்சத்தை பார்க்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மின்சார விளக்குலேருந்து வெளிச்சத்தை பார்க்கலாம். ஆனால் வந்து வெளிச்சம் இந்த ட்ராவல் ஆகுது பாருங்கள், அதை காமிங்கன்னா காமிக்க முடியாது. அதே மாதிரி தான் தெய்வம், சரிங்களா? வரவங்க வந்து தயவு கூர்ந்து அந்த ஓட் போட்டுருங்க. ஆக்சுவலாக காளி அம்மாவே உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும்னு ஓட் போட்டவங்க கமெண்ட்டில் உங்கள் பேர் போடுங்க, உங்கள் சந்தேகம் இருந்தால் போடுங்க. Arulmigu Sri Devi Badrakaali Amman அங்காள பரமேஸ்வரன் அம்மன் ஆலயம் கட்டி கொண்டிருக்க அடியேன். அதுக்கு உண்டான உதவியும் முடிஞ்சால் செய்யுங்க. திருவேற்காட்டில் சொந்த இடத்துல ட்ரஸ்ட் ஆரம்பித்து லீகலாக எல்லாமே பதிவு பண்ணி அதுக்குன்னு தனியாக ஒரு வங்கி கணக்கு துவங்கி அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ காளியம்மன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஏன் காளியம்மன் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஏமாற்றங்கள் முதுகுல குத்துறது தான் அதிகம். கூடயே நம்ப வச்சு கற்றுருப்பாங்க. தனக்கு காரியம் ஆக வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் மற்றவர்களை வீழ்த்தி வாழ்வதுன்றது வாழ்க்கையாக மாறிப்போச்சு. சரிங்களா? நான் பெரிய ஆளாகணும், இந்த இடத்துல நான் தான் வந்து பெரிய ஆளாக நிற்கணும், இது அதுக்கு யாரை வேணால் விழுத்தலாம், யாரை வேணால் நான் வந்து அவன் சிவனேன்னு போயிட்டுருப்பான், அவனை போய் நோண்டுறது, சொல்கிற பேச்சை கேளுன்ற மாதிரி, அந்த மாதிரி வந்து நிறைய செயல்கள் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில்? எல்லாரும் கூட போய் சண்டை போட்டுகிட்டு இருக்க முடியுமானா முடியாது. நம்ம எல்லாரும் கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கை பாதிக்கும், நம்ம பயணம் மாறும், நம்ம குறிக்கோள் மாறும், நம்ம விஷன் மிஷன் கண்டிப்பாக மாறிடும். ஸோ அதனால் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு, அம்மா அதை நீயே பார்த்துக்க. நம்ம எல்லார்ட்டையும் போய் சண்டை போட முடியாது. சரிங்களா? உண்மை அதான். ஒருத்தர்கிட்ட போட ரெண்டு பேர்கிட்ட போடலாம். டெய்லியும் ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனை நம்ம நேரம் அவன்கிட்ட போய் சண்டை போட முடியுமா? அதனால் வாழ்க்கையில் ஏற்படுற எண்ணற்ற பிரச்சனைகளை வந்து தீர்வு காண்றதுக்கும், தன் வாழ்க்கையை நேர்த்தியாக வாழ்கிறதுக்கும், தன்னை வந்து ஒரு நல்வழிப்படுத்தி கொண்டு போகிறதுக்கும் வந்து இந்த காளியம்மனோட வழிபாடு முறை இப்போ மக்களுக்கு தேவைப்படுது. எல்லாம் சொல்லுவாங்க கலியுகத்துக்கு மட்டும் இல்லை, கிரேதா திரேதா துவாபரா காளி, 4 யுகத்துக்கும் அவள் தான் தாய். ஏன்னா அண்ட சராசரத்தை அதை தோற்றுவித்தவ. சரிங்களா? இன்றைக்கி ஒரு புல் பூண்டு செடி முளைக்குன்னா மகாகாளி தான் காரணம். அந்த மகாகாளி சக்தின்றது அதுதான் அதான் பேர் மகா காளி. மகானா அதான் உச்ச மகா சக்தி. காளியில் மொத்தம் 18 வகையான காளிகள் இருக்குது. அந்த காளியம்மா வந்து இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து 18 வகையான காளியம்மா இருக்குது. மகாகாளி, பத்ரகாளி, அது அதர்வண பத்ரகாளி, மயான காளி, அந்த மாதிரி மொத்தம் 18 வகையான காளிகள் இருக்குது. இந்த வனபத்ரகாளி, இந்த மாதிரி 18 வகையான காளிகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ரொம்ப வித்தியாசம்னு சொல்ல முடியாது. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி திருவுருவத்தை பார்த்ததில்லை. எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா வந்து திருச்செங்கோடுலேருந்து நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் வந்து அத்தனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அது ஒரு மலை சார்ந்த ஊர். அந்த ஊர் மலை சார்ந்த ஊர். அந்த ஊர் அத்தனூருன்ற ஊர். அந்த அத்தனூருன்ற ஊர் வந்து மலை சார்ந்து வர்றதுனால அங்கே வந்து காளியம்மன் ஒரு திருவுருவம் இருக்குது. அதில் அந்த அம்மா கையில் பச்சை கிளி இருக்கும். நீங்கள் நெட்டில் போட்டு அத்தனூர் பத்ரகாளியம்மன் நெட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வரும். ஆக்சுவலாக அத்தனூர் பத்ரகாளியம்மன் நல்லாயிருக்கும் அது ஆக்சுவலாக. அது வந்து அழகாக வந்து மலை சார்ந்தும் அந்த காடுகளை சார்ந்தும் அது அந்த அத்தனூர் பத்ரகாளியம்மன் அங்கே அவ தானாக அவதரித்த திருவுருவம் அது அந்த மாதிரி. ஸோ அது நல்லா இருக்குது. மற்ற நிறைய பார்த்துருக்கேன். மேச்சேரி பத்ரகாளியம்மன் சரி, கோலவழி பத்ரகாளியம்மன், நிறைய பத்ரகாளி அம்மன் கோயில், மகாகாளி அம்மன் கோயிலெலாம் பார்த்துருக்கேன். காளியம்மன் வழிபாட்டு முறை நமக்கு ரொம்ப தேவை. அந்த காளியம்மன் வழிபாட்டு முறை எவ்வளோ முக்கியமோ, அதை நம்ம எவ்வளோ நேர்த்தியாக செய்கிறோமோ அவ்வளோ நேர்த்தியாக நம்ம வாழ்க்கையை கொண்டு போகும். ஒரு அயோக்கியன், ஒரு ஏமாத்துக்காரனை கூட நல்லவனாக மாற்றி காமிப்பா காளியம்மன். ஆனால் அவன் தான் அந்த காளியம்மன் விடாமல் பிடிச்சிக்கணும். எவன் ஒருத்தன் நேர்மையாக இருக்கானோ, எவன் ஒருத்தன் உண்மையாக இருக்கானோ, அவன் மட்டும்தான் இந்த அம்மா கையில் இருக்க முடியும், இந்த அம்மா திருப்பாதத்தில் இருக்க முடியும். வேறு யாராலையும் இருக்க முடியாது. இந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பேசுகிறவங்க, தனக்கு வேணுன்றதுனால ஆதாயத்துக்காக பழகிறவங்க, தான் வளரணும்னா மற்றவங்களை அழித்து வளரணும்னு நினைக்கிறவங்க, நான் தாண்டா இங்கே எல்லாமே ஒரு ஆணவத்தில் அதிகாரத்தில் ஆடுறவங்க, அவங்கெல்லாம் யாருமே காளியம்மா கிட்ட நிற்க கூட முடியாது, பக்கத்தில் நிற்க முடியாது. அந்த மாதிரி மக்கள் கிட்டேருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு நம்ம காளியம்மா வழிபாடு இல்லை காளியம்மா திருப்பாதத்தை பணிந்து ஏற்றுக்கணுன்ற ஒரு காரணத்துவத்துக்காக தான் வந்து இந்த காணொலி போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ஆன்லைனில் வர மக்கள் இந்த எல்லாருமே வந்து உங்கள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். எங்கள் Arulmigu Sri Devi Badrakaali Amman அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த ஆலயத்துக்கு உண்டான நிதி உதவி தேவைப்படுது. ஆலயம் என்பது அடித்தளம் எழுந்து பீடம் கட்டி எழுப்பியாச்சு. இன்னும் கொஞ்சம் சுற்றுச்சுவரெல்லாம் வேலைப்பாடு இருக்குது. நிதி பற்றாக்குறை, அப்படியே நிதி இல்லாமல் அப்படியே நிற்கிது. உங்களால் முடிஞ்ச நிதியை நீங்கள் வந்து தயவு கூர்ந்து உதவி செய்யுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் அக்கௌண்ட் நம்பர் தரேன். நீங்கள் டேரெக்டாக அதிலே போடலாம். கையில் கூட காசாக கொடுக்க வேணாம். இல்லை நான் பொருளாக தான் வாங்கி கொடுப்பேன்னா பொருளாக வாங்கி கொடுத்தாலும் சரி, ஷெட்டு போட போகிறோம், அதுக்கு அயன் பார் வேணும், சேனல்னு சொல்லுவாங்க, ஐ சேனல்ஸ் வேணும். ஐ சேனல்ஸ் வாங்கி கொடுத்தனாலே போதும், சரிங்களா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே ஆலய தொண்டு என்னை வந்து ஒரு நல்ல மேன்மை கொண்டு வந்ததுன்னா நான் செய்த ஆலயத்தொண்டு தான் ரொம்ப காரணம். அதுதான் மேன்மை கொண்டு வந்திருக்கு. சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தால் சொல்லுங்கள். அதை வந்து நான் தெரிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். சொல்லுங்கள் ஐயா. ஓம் மகாகாளியை நம.
காளியம்மன் வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு ஏதாவது தெரியணுன்னா கமெண்ட்டில் பதில் சொல்கிறேன். Arulmigu Sri Devi Badrakaali Amman அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், அயனம்பாக்கம், திருவேற்காடு. ஆலய திருப்பணி கட்டி கொண்டுட்ருக்கோம். பக்தர்கள் உங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். இது முழுக்க முழுக்க இந்த காணொலி காளியம்மனோட அருமை பெருமைகள் மற்றும் காளியம்மன் வழிபாட்டு முறைகள். நிறைய பேர் கேட்போம், காளியம்மா வீட்டில் வச்சு வழிபடலாமா? முதல்ல அந்த தெய்வம் உங்களை தேடி வந்ததா, அவள் விருப்பப்பட்டானா தாராளமாக நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் இன்னும் காளியம்மாவை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. ஆனால் அது என்ன முறையில் வச்சு வழிபாடு செய்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நேரமின்மை இல்லை, நேர்மின்மை வந்து பிரச்சனையாக இருக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் ஃபோட்டோ வச்சு மட்டும் பண்ணால் போதும். சில பேர் விக்கிரகம் வச்சு பண்ண போகிறேன் அப்படின்னு, விக்கிரகம் வச்சு பண்ணால் மட்டும் அதுக்கு உண்டான பூசா விதிகளும் காவு முறைகளும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே வரணும். அதுக்கே பெருசாக செலவாகும். அதெல்லாம் வாங்குறதுக்கான பணம் தேவைகள் நிறைய உண்டு, மாட்டிக்கூடாது போய். அவளை உட்கார வச்சு பிரேசம் பண்ணிட்டு பண்ண வேண்டியது பண்ணால் மட்டும் அதோட பிரச்சனைகள் பெருசாக இருக்கும்.